நெட்வொர்க்கு, இந்த நெட்வொர்க்கு தனியார்கிட்ட இருக்கிறதுனால எல்லாத்தையும் ஆதார கோடு அங்கே ஆதார கார்டில் சேரு, பேங்கில் சேரு, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணு அப்படின்ட்டு ஏகப்பட்ட காசுகளை வந்து திருட ஆரம்பிச்சிட்டானுங்க. அது கூடாது. நெட்வொர்க்கு வந்து மாதத்துக்கு அன்லிமிட்டெட் டேட்டா 100 ரூபாய்க்கு தான் நெட்வொர்க்கு. இது தணிக்கை செய்யப்படும். தனியார் நெட்வொர்க் இங்கே வந்து ஏற்கனவே அது மத்திய கவர்மெண்ட் தானே, மாநில கவர்மெண்ட்டு எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். தனியார் எடுத்து நெட்வொர்க் நடத்தும் போது மாநில கவர்மெண்ட் எடுக்க முடியாதா? இல்லை, நான் கேட்குறேன், மாநில கவர்மெண்ட்டு தான் எடுக்கும். நெட்வொர்க் அத்தனையும் எத்தனையும் இருக்காது, ஒன்று தான். மற்றது எல்லாத்தையும் லைசன்ஸும் கேன்சல் பண்ணணும். இங்கே நெட்வொர்க் இருக்காது. நம்மளுடைய மாநில கவர்மெண்ட்டு நெட்வொர்க்கு எடுக்கும். மாத நெட்வொர்க்கு அன்லிமிட்டெட் டேட்டாவுடன் வந்து ஃபோனில் 100 ரூபா தான் அதுக்கு கட்டணம். சரி, டெலிவிஷன் அது பார்ப்போம், அதுவும் நெட்வொர்க்கில் தானே வருது. கொடை வச்சு தானே மாதம் வந்து 200-300 ரூபா வாங்குறாங்க. ஆனால் அதில் ப்ரெஷரை ஏற்றக்கூடிய அளவுக்கு நாடகங்களை தயார் பண்ணி போட்டு விளம்பரங்களை போட்டு பார்க்க முடியாத அளவுக்கு கொள்கிற ஃபோனில் வரக்கூடிய அத்தனை செயலிகள்லையும் தணிக்கை செய்யப்பட்டு வெளியிடப்படும். கேமிங் சொல்லப்படுகிறது, விளையாட்டுகள், போக்குவரத்து எல்லாத்தையும் தடைகள் செய்யப்படும். செயலி அனைத்தும் இந்த நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டாக தமிழ்நாடுனுடைய அரசு அடியன் தலைமையிலே வந்து ஆட்சி அமைந்தவுடன் அகில உலக தாய் தமிழ் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக ஆட்சியை 2026 அமைத்து மேற்கூறிய அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி சட்டங்களாக கொண்டு வந்து அதை கல்வியாக 6ஆம் வகுப்பிலிருந்து கல்வி பாடமாக வைக்கப்படும். வக்கீல் படிப்புங்கிறது இங்கு ரத்து செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தையும் சட்டத்தையும் சிறு பிராயத்திலிருந்தே அவங்க படிச்சுக்கிட்டு வந்துட்டாங்கன்னா தவறு செய்ய மாட்டாங்க, தவறு செய்ய மாட்டாங்க. அதற்காக 6ஆம் வகுப்பில் இருந்து அவர்களுக்கு அது பாடமாக கற்பிக்கப்படும். இது அனைத்தையுமே வந்து எப்படி நிறைவேற்றுவீங்கன்னு நீங்கள் முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, கேட்பீங்க, நானும் அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். முப்படைகளிலும் பணியாற்றி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களை கொண்டு அவர்கள்தான் உண்மையிலேயே உண்மையும் நேர்மையும் சத்தியமும் உண்டு, தன்னலமும் சுயநலமும் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கின்ற பொது நலத்துடன் செயல்படக்கூடியவர்கள் இராணுவ வீரர்கள் மட்டும்தான், நமது காவலர்கள் அல்ல. அதனால தான் இந்த காவலர்களை அந்த நோக்கத்துடன் தான் இங்கே திடமாகவும் நலமாகவும் விருப்பத்துடனும் இருக்கக்கூடியவர்களை இராணுவத்துக்கு மாற்றுகிறோம்.
அவர்களை கொண்டு வந்து தான் இங்கே வந்து பஞ்சாயத்து ராஜ்யமாக அமைத்து ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் வந்து 5 நபர் கொண்ட குழு நீதிபதிகளாக அமைக்கப்பட்டு விசாரித்து அன்றே விசாரணை, அன்றே தண்டனை. கோர்ட்டு கேஸு அதெல்லாம் கிடையாது. அது அரசியலமைப்பு சட்ட பிரகாரம் அது இருந்தால் இருந்து விட்டு போகிறது. காவல்துறை முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அவர்களுக்கு 8 மணி நேர வேலை தான், வார ஓய்வு உண்டு, அவர்களுக்கு வேலை இல்லை. கேஸுன்னு கொண்டு வந்து, அதாவது குற்றம் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து காவல்துறையிடம் வந்து பதிவு செய்தால் மட்டுமே இவர்கள் சென்று அழைத்து இங்கே விசாரணை கமிஷனுக்கு பஞ்சாயத்து ராஜ் கூட்டி வர முடியுது. அவ்வளோதான். கோர்ட்டு கேஸெல்லாம் கிடையாது. ஏற்கனவே அரசியல்வாதிகளால் தண்டிக்கப்பட்டு தமிழக சிறைகளிலே இருக்கப்படுகிறவர்கள் அவர்களுடைய உண்மை நிலை அறிந்து அனைவரும் விடுதலை செய்யப்படுவார்கள். கொலை குற்றவாளிகள் அல்லது பாலியல் குற்றவாளிகள் இவர்களுக்கு என்ன தண்டனை விதிக்கப்பட்டது என்று பார்த்து அதை உடனடியாக நிறைவேற்றம் செய்யப்படும் என்றும், காவல்துறைக்கு வாகனங்கள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது, அனைத்தும் திரும்ப அரசு பெற்றுக்கொள்ளும், வழங்கி இருக்கிற வாகனங்களை திரும்ப பெற்றும் அவரவர் சொந்த வாகனத்தில் தான் நீங்கள் வந்து வேலை செய்ய முடியும்னு. சரி, கலெக்டர் இருக்காங்க, தாசில்தார் இருக்காங்க, அந்த ஆஃபீஸு இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே வந்து சட்ட வல்லுநர்களை கொண்டு, முப்படையின் வீரர்களை கொண்டு, சட்ட நிபுணர்களை கொண்டு அவர்களுக்கு திட்டம் தயார் பண்ணி அதற்கு சட்டமும் உருவாக்கி அவர்களுக்கும் என்ன பதவி கொடுக்கலாம், என்ன வேலை கொடுக்கலாங்கிறத ஆட்சி அமைந்தவுடன் தான் முடிவு செய்யப்படும். இப்போவே நம்ம சொல்லிட்டோம்னு வைங்களேன், அதெல்லாம் சரி வராது. அது இருக்குது, அதுவும் இருக்குது. அதனால்.